இந்த சூரியன் புத்தி மட்டும் இருக்குங்களா இல்ல வேற ஏதாவது
ஐயோ, சூரியன் திசையில அப்படி இல்லைங்க, நிறைய இருக்கு.
ஆஹ் நிறைய இருக்குங்களா?
ஆஹ் கண்டிப்பா இருக்குதுங்க.
நான் சூரியன் திசை மட்டும் தானே நினைச்சிட்டு இருக்கேன், சூரியன் புத்தி மட்டும் தான் இருக்குமோன்னு நினைச்சிட்டேன்.
இல்ல இல்லைங்க, சூரியன் திசையில சூரியன் புத்தி, சந்திரன் புத்தி, சூரியன் திசையில செவ்வாய் புத்தி, சூரியன் திசையில ராகு புத்தி, சூரிய திசையில குரு புத்தி, சூரியன் திசையில சனி புத்தி, சூரியன் திசையில புதன் புத்தி, சூரியன் திசையில கேது புத்தி, சூரியன் திசை சுக்கிரன் புத்தி, இப்படி கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஆறா.
ஐயோ லிஸ்ட் பெருசா போயிட்டு இருக்கேன். ஆஹ் உம் நிறைய இருக்கு.
ஆமா, ஒரே திசையில இவ்வளவு புத்திகளும் மாறி மாறி ஒவ்வொருத்தருக்கும் வேலை செய்யும்.
ஒரு ஒருத்தருக்கு இது ஒரு ஒரு ஜாதகத்துக்கு உண்டானது மாறி மாறி வரும்.
ஆமா, ஒவ்வொருத்தருடைய ஒவ்வொருத்தருடைய ஜாதகத்துக்கும் மாறி மாறி வரும்.
ஓகே, அப்ப இந்த சூரியன் திசையில சந்திரன் புத்தி வந்து எத்தனை நாளைக்கு இருக்கும்? அது வந்து நீங்க ஆறு மூணு மாசம் சொன்னீங்க, இது வந்து எத்தனை மாசங்கள் இருக்கும்?
ஆஹ் மூ ஆஹ் அது வந்து நீங்க மூணு மாசம் பதினெட்டு நாள் சூரியன் திசையில சூரியன் புத்தி சொன்னீங்க. இப்ப இது எப்படின்னு கேட்டீங்கன்னா, சந்திரன் திசையில அதாவது சூரியன் திசையில சந்திரன் புத்தி அது ஆறு மாசம் இருக்கு.
ஆமா, ம் ஆறு மாசம் இருக்கும்,
ஆறு மாசம் இருக்கும். அந்த காலம் ஆறு மாசத்து வரைக்கும் அவங்களுக்கு சந்திரனுடைய பவர் தான் அவங்களுக்கு வான சாஸ்திரத்துல இருந்து அந்த வைப்ரேஷன் உங்களுக்கு வேலை செய்யும், கண்டிப்பா வேலை செய்யுங்க.
நல்லா இருக்கும்.
அது மெயின். ஏன்னு கேட்டீங்கன்னா சூரியன் திசையில சந்திர புத்தி ஆறு மாசம் அவங்களுக்கு அந்த அமைப்பா அவங்களோட பிரபஞ்ச ஒளி அவங்களுக்கு இந்த புத்தி கரெக்டா வேலை செய்யும்.
ம் கரெக்டா வேலை செய்யும்.
ஆமாங்க, உங்களுக்கு ஆச்சரியமா இருக்குல்ல?
ஆமா, இது இதுக்கான அந்த பரிகாரங்கள் அந்த மாதிரி இருக்கா?
ஆஹ் பரிகாரங்கள் இப்ப இருக்கு இருக்கு பரிகாரம் இருக்கு, கட்டாயம் இருக்குங்க.
இதுக்கும் இருக்கு பரிகாரம் இருக்கு.
ஏன்னா சூ அதாவது சூரியன் திசையில சந்திர புத்தி வந்துட்டாலே சூரியனும் சந்திரனும் அங்க சேர்ந்துருது இல்லைங்களா?
ம்
அப்ப சூரியனும் சந்திரனும் சேர்ந்தா சூரியன் திசையில சந்திரன் புத்தி வரும் காலம், சூரியன் அப்பா சந்திரன் அம்மா, இங்க அப்பா அம்மாவுடைய திசா புத்தியா போச்சு.
ம் ம்
இப்ப அப்பா அம்மாவை போய் ஆசீர்வாதம் காலில் விழுந்து அவங்க ஆசீர்வாதம் வாங்கினாலே அவங்களுக்கு அந்த புத்தி வேலை செய்யும்.
ம் சந்திரன்.
சூரியன் திசையில சந்திரன் புத்தி, சந்திரனா தாய், சூரியன் அப்பா, இது ரெண்டுமே உங்களுக்கு வேலை செய்யும்.
ஓ ம் ஓகே.
அப்போ இவங்க போய் என்ன பண்ணணும்னா, அப்பா அம்மா இருந்தாங்கன்னா அவங்கள போய் காலில் பால் ஊத்தி பன்னீர் தேனு எல்லாம் ஊத்தி அவங்க பாத பூஜை பண்ணி அவங்க தொட்டு வணங்கினாங்கன்னா அவங்களுக்கு தாய் வந்து தன்னுடைய மகனுக்கு வந்து ஒரு ஆசீர்வாதம் பண்ணும்போது, மகனே எனக்கு வந்து இவ்வளவு நீ காலை தொட்டு எனக்கு பாத பூஜை பண்ற, நான் கண்டிப்பா உனக்கு நான் நல்லா ஆசீர்வாதம் பண்றேன்னு சொல்லி அவங்க சந்திரன்கிறது தாய் அவங்க ஆசீர்வாதம் பண்ணின உடனே இவங்களுக்கு அந்த புத்தி ஜாதகத்துல சந்திரன் நீசமாய் இருந்தாலும் கூட, சந்திரன் கெட்டு போயிருந்தாலும் கூட, இந்த தாயை சிறந்த கோயிலும் இல்லை இல்லைங்களா?
ம் மந்திரம் இல்லை.
தந்தை சொல்லுக்கும் மந்திரமே இல்லை. அப்ப அப்படி இருக்கும் காலகட்டங்கள் அந்த தாய் ஆசீர்வாதம் பண்ணிட்டாலே இவங்களுக்கு அந்த சந்திர புத்தி ஆறு மாசம் அவங்களுக்கு புண்ணியமான காரியங்கள், சில சுபிட்சமான வேலைகள் பூரா நடக்கும்.
பொதுவாவே வந்து அப்பா அம்மா தான் நமக்கு முதல் தெய்வம் அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கோம்.
ஆமா ஆமா
சோ அப்பா அம்மாவோட ஆசீர்வாதம் இருந்தாலே நம்ம கொஞ்சம் நல்லா இருப்போம்.
ஆமா,
ஒரு ஒரு ஜாதகத்துல வந்து சூரியன் திசையில சூரியன் இந்த சந்திரன் புத்தி இருந்துச்சு அப்படின்னாலுமே நீங்க இந்த மாதிரி ஒரு பரிகாரத்தை பண்ணீங்கனாலுமே உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும் அப்படிங்கறது ஐயா சொல்லியிருக்காரு.
இது மாதிரி பண்றாங்க. ஆமா ஆமா
ஐயா, இன்னும் மேலும் தகவல்கள் வந்து தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். நிறைய விஷயங்கள் இப்போ அந்த ஒரு கேள்விகள் ரெண்டு கேள்விகள் கேட்கும் போது ஜாதகத்துல இவ்வளோ விஷயங்கள் இருக்கு. ஏன்னா ஒருத்தர் ஜாதகம் எடுத்துக்கிட்டனாலே அதுல ஆயிரத்தி எட்டு பிரச்சனைகள் இருக்கும்.
ஆமாங்கம்மா.
அதுல எத்தனை அதுக்கான பரிகாரங்கள், அதுக்கான செய்முறை வழிபாடுகள், இது எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கறது வந்து நம்ம இவரை சந்திச்சு நேர்ல உட்கார்ந்து நம்மளுடைய ஜாதகத்தை கணிச்சு பார்த்தா மட்டும்தான் நமக்கு தெரியாது, இவர் தான் கரெக்டா சொல்லுவாரு. சோ நீங்க இவரை அணுகணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கீழே இருக்கிற நம்பருக்கும் நீங்க கால் பண்ணலாம். இவருடைய ஃபுல் விவரங்களும் நாங்க உங்களுக்கு கொடுத்துடுறோம். நீங்க நீங்க போன்லயே கூட நிறைய தகவல்களையும் தெரிஞ்சுக்கலாம்.
ம். இப்போ இன்னும் ஒரு விஷயம் சொல்லிடுறேங்க.
உம்
இப்ப சூரியன் திசையில சந்திர புத்தி நடந்தா அப்பா அம்மாவும் ஆசீர்வாதம் நான் சொன்னேன்.
ஆமா,
அதே பார்வதி கோயில்ல வந்து பார்வதி, சிவன் பார்வதி, பார்வதி தாயாரும் சந்திரன் தான்.
சிவன் பார்வதி. உம் ஆமா.
அந்த பார்வதி தாயாருக்கு அவங்க ஒரு வஸ்திரம் வாங்கி ஒரு மாலை வாங்கி போட்டு தேங்காய் பழம் வாங்கி அர்ச்சனை பண்ணாலும் வேலை செய்யும்.
இது எத்தனை மாதிரி, எந்த நாட்கள்ல இந்த மாதிரி அர்ச்சனைகள் பண்ணணும்?
இது மெயினா பார்வதி தாயாருங்கிறது சந்திரன் என்பது திங்கள்.
திங்கள், திங்கட்கிழமை அன்னைக்கு.
திங்கக்கிழமை அன்னைக்கு பார்வதி தாயாருக்கு குங்குமம் வாங்கி தேங்காய் பழம் மாலை வஸ்திரம் வாங்கி கொடுத்து பூஜை பண்ணாங்கன்னா கட்டாயம் அது வேலை செய்யும்.
உம் இது காலையிலயோ மாலை நேரங்கள்லயோ பண்ணலாம், அவங்களுடைய நேரங்களுக்கு தகுந்த மாதிரி.
இது இது அவங்களுடைய இஷ்டம் தான், அது அன்றைய பொழுது நேரங்கள் பண்ணிக்கலாங்க. அதே மாதிரி சந்திரன் என்பது பௌர்ணமி.
பௌர்ணமி, ஆமா,
பௌர்ணமி அன்னைக்கு தயிர் சாதம் கொண்டுட்டு போய் சிவன் கோயில தானம் பண்ணாங்கன்னா ஃபர்ஸ்ட் கிளாஸா வேலை செய்யும்.
இது நல்ல விஷயம். கண்டிப்பா இதை நாங்க கோயில் கோயிலா சுத்துறவங்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். எந்த கோயிலுக்கு போனா எது எடுத்துட்டு போகணும் அப்படின்றது இனிமே நம்ம பெரியவங்களை கேட்டுதான் பண்ணிட்டு இருக்கோம்.
ஆமா,
சோ இந்த மாதிரி ஜோதிடர்களையும் கேட்டு தெரிஞ்சுட்டு பண்ணணும் அப்படின்னாலும் நம்ம வாழ்க்கை இன்னும் ரொம்ப சிறப்பா இருக்கும்.
கண்டிப்பாங்கம்மா. ஆமாங்கம்மா. இப்போ சந்திரனுக்கு வந்து சந்திரனை தாயின்னு சொல்லிட்டேன்.
ஆமா,
தாயாக கூடிய கர்ப்பிணி பெண்களுக்கு தயிர் சாதம் கொடுத்தா ரெண்டு உயிர் சாப்பிடும்.
ரொம்ப நல்லது இல்லையா?
ஆமாங்க, ரெண்டு உயிர், வயிற்றுக்குள்ளே ஒரு உயிர் இருக்கு.
ஆமா.
கர்ப்பிணி தாய்ங்கிறது தாயாக போற ஒரு ச ஒரு சமுதாயத்துல அவங்க தாய்ங்கிற அந்த அம்சத்தை பெற போறாங்க.
உம் உம் ஆமா,
அந்த குழந்தையும் பெறப்போகுது. அது சிவன் கோயில்ல வச்சு சாமிக்கு நைவேத்தியம் பண்ணிட்டு அந்த சாப்பாடை எடுத்துட்டு போய் பத்து கர்ப்பிணி பெண்களுக்கு தானம் பண்ணுவாங்க.
கர்ப்பிணி பெண்கள்.
ஆமா. ஆனா நீங்க கேட்பீங்க, பத்து கர்ப்பிணி பெண்ணு எங்க கிடைப்பாங்கன்னு.
உம் ஆமா, ஒரு கோவில்ல நம்ம பாக்குறது சிரமம் தானே.
இல்ல, கோயில்ல நைவேத்தியம் மட்டும் பண்ணிருங்க.
கோவில்ல ஓகே. உம்
ஆனா கர்ப்பிணி பெண்ணு எங்க இருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியும் இல்லையா?
ஆமா ஆமா,
ஜிஹெச் பெரிய ஆஸ்பத்திரி போய் பிரசவத்துக்கு போவாங்க.
ஹாஸ்பிட்டல்ல.
ஆமா, ஹாஸ்பிட்டலுக்கு.
ஆஹ் நான் வந்து யோசிச்சேன், கோவில்ல வந்து ஏதோ நம்ம கண்ணுக்கு தெரியறவங்க ஒருத்தர் ரெண்டு பேர் இருப்பாங்க. பத்து கர்ப்பிணி பெண்களையும் ஒரே நேரத்துல கோவில்ல ஒரே கோவில்ல பாக்குறது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம்.
ரொம்ப கஷ்டம் இல்லைங்களா?
உம்
அப்ப பத்து கர்ப்பிணி பெண்ணுனா ஏன் பத்து கர்ப்பிணி பெண்ணு நான் எடுத்தேன்னு சொன்னா, சந்திரன் திசை பத்து வருஷம்,
உம் பத்து வருஷம்.
அந்த வயிற்றுல குழந்தையும் பத்து மாசம் வயிற்ற வெளியே வருது.
அதனால பத்து கர்ப்பிணி பெண்களுக்கு தயிர் சாதம்.
பத்து கர்ப்பிணி பெண்களுக்கு அந்த திசையில அந்த புத்தியில சூரியன் திசையில சந்திரன் புத்தி நடக்கிறவங்க கர்ப்பிணி பெண்ணு பத்து பெண்களுக்கு ஜிஹெச் ஆஸ்பத்திரியில போய் பிரசவத்துக்கு போய் கொஞ்ச நேரம் வலிக்கும், அவங்க நட கொடுத்துட்டு இருப்பாங்க.
ஆஹ் நடக்கிறோம்.
அந்த நேரம் போய் பத்து சாப்பாடு எப்படியாவது வாங்கிங்கன்னு கொடுத்துட்டு வந்துட்டாங்கன்னா இவங்க செய்த புண்ணியம் அவங்க வீடு, இவங்க வீடு போறதுக்குள்ள அந்த புண்ணியம் அவங்க வீட்டுக்கு போயிடும்.
ம். கண்டிப்பா.
இதை கண்டிப்பா அவங்க செஞ்சாங்கன்னா சூரியன் திசையில சந்திர புத்திக்கு இது எளிய பரிகாரம், எல்லாரும் செஞ்சு பலன் தரலாங்க.
ம். ரொம்ப ரொம்ப எளிய ப- பரிகாரம் தான் இதை. இது எப்படி நம்மளால முடியும் அப்படிங்கறது வந்து நம்மளே ஒரு முழு நம்பிக்கை எடுத்து பண்ணா மட்டும்தான் இது சாத்தியமாகும். கண்டிப்பா முயற்சி செஞ்சு பாருங்க. இந்த சூரியன் திசையில சந்திரன் புத்தி இருக்கிறவங்க இந்த பரிகாரத்தை பண்ணுங்க, ரொம்பவே நல்லா இருக்கும்.
ரொம்ப நன்றிங்கம்மா, ரொம்ப நன்றிங்க.